வணக்கம், இது நம்ம டீட்டெயில்ஸ் சினிமாவோட மற்றும் ஒரு வீடியோ. யாருமே இல்லாத தனிமையில் ஒரு வீட்டில் ஒரு உறங்கி கொண்டிருக்காவு. அந்த நேரம் பார்த்து அவருக்கு மெசேஜ் ஒன்று வருது. என்னன்னு சொல்லி ஓப்பன் பண்ணி பார்த்தா, நான் உனக்கு பக்கத்தில் தான் இருக்கேன்ன்றதான் அந்த மெசேஜ். யாரா இருக்குமென்று சொல்லிட்டு உடனே எழும்பிட்டு போய் பார்க்காவு, கதவுலாம் திறந்து பார்க்காவு அந்த இடத்துல யாருமே இல்லை. திடீரென்று க அலுமாரி கதவை திறந்து பார்த்தா அந்த அலுமாரிக்குள்ளுமே யாருமே இல்லை. யாரோ விளையாடுறாங்கன்னு சொல்லிட்டு திரும்ப தூங்குவோம்னு சொல்லி போய் தூங்குறாங்க. அந்த சமயம்தான் திரும்பவும் ஒரு மெசேஜ் வருது, நான் கோலில் தான் இருக்கேன் வான்னு சொல்லி. நீ யாருன்னு கேட்க, நான் கோலில் இருக்கேன் வான்னு சொல்லி மெசேஜ் திரும்ப வர, நான் போலீஸுக்கு கால் பண்ணுவேன் என்று சொல்லி அவர் ரிப்ளை ஒன்றாவு. நான் கோலில் இருக்கேன் வா, நீ இந்த கேமை விளையாடித்தான் ஆகணும் என்று சொல்லி திரும்பவும் மெசேஜ் வர, இவ மேலிருந்து கீழே இறங்கிட்டு அவளோட ஒரு அந்த ஹோலுக்கு போகிறாவு. அங்கே போகும்போது நான் ஹோலில் இல்லை, அப்ஸ்டேரில் இருக்கேன், மேலே வா என்று சொல்லி திரும்ப மெசேஜ் வர, எனக்கு இந்த கேம் விளையாட இன்ட்ரெஸ்ட் இல்லை, நான் இனி விளையாட மாட்டேன் என்று சொல்லி அவர் ரிப்ளை பண்ணுறார். திரும்ப அங்கேருந்து இல்லை, நீ இந்த கேமை விளையாடினா தான் இந்த கேம் முடியும், இல்லாட்டி முடியாது என்று சொல்லி ரிப்ளை ஒன்று. எனக்கு இதில் இன்ட்ரெஸ்ட் இல்லை என்று சொல்லி அவர் திரும்ப ரிப்ளை ஒன்றாவு. நீ விளையாடித்தான் ஆகணும், அப்ஸ்டேருக்கு வா என்று சொல்லி திரும்ப மெசேஜ் வர, இவ படியில் ஏறி மெது மெதுவாக போகிறாவோ. அவட ரூம் எல்லாமே செக் பண்ணி பார்க்காவோ அந்த இடத்துல யாருமே இல்லை. இன்னொரு ரூம் கதவை திறக்கும் போது அந்த இடத்துல ஒரு மிருகத்தோட சிலை ஒன்று இருக்கு. அந்த சிலையை பார்த்து கத்துறாவோ. அதுக்கு பிறகு தான் பார்க்காவோ அது ஒரு சிலை என்று சொல்லி அவக்கு தெரியுது. திரும்ப அந்த ரூமை விட்டு அவ வெளியே போகும்போது அந்த அவ யாரை பார்த்து கத்துனாவோ அந்த சிலை அசைகிறமாய் தெரியுது. சரி, யாருமே இல்லை, இனி நம்ம தூங்கலாமன்னு சொல்லிட்டு தூங்குவோமண்டு அந்த கட்டில தூங்குறாவோ. தூங்குறாவுக்கு என்ன நடந்துச்சு என்று சொல்லி இந்த Night caller short ஃபிலிமை பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே வரும் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஒரு ஆல் ஆப்ஷனை கொடுத்து சின்னாவை சப்போர்ட் பண்ணி விடுங்க. மறக்காமல் லைக் கமெண்ட் பண்ணி விடுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நான் தானுங்க டிஜிஏ. நன்றி, வணக்கம்.